எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தட்டடைக்கு தேவையான பொருட்கள் நான் ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே பச்சரிசியை ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் துணியில் காய வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கிட்ட காய வச்சு எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி எடுத்து ஜலிச்சுட்டேன். ஜலிச்சுட்டு ஒரு கடாயில் போட்டு லைட்டாக வறுத்துட்டேன். ரொம்பவும் வறுக்க தேவையில்ல, லைட்டாக வறுத்தா போதும். சும்மா ஒரு ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்கும் போது எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் வந்து கடலப்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி கடலப்பருப்பை ஊற வச்சு போட்டால் தட்டில் ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு முழு பூண்டை இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முழு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், காரத்துக்காக ஒரு எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு. ஒரு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே தோல் உரிக்காத பூண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் போடுவாங்க சில பேர், ஆனால் நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இந்த மாவில் இந்த அரைச்ச மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். பூண்டு மிளகாத்தூள் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தா ரொம்ப சூப்பராக, ரொம்ப வாசனை, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த பூண்டை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை, கடலப்பருப்பு. இந்த தட்டடைக்கு மெயின் வந்து பூண்டு தாங்க. ஏன்னா பூண்டு வந்து எவ்வளோ சேர்க்கணுமோ அது நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி கடலப்பருப்பை ஊற வச்சு போடும் போது இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு எப்படி பிசைவோம், சப்பாத்தி மாவு அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை பால் மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எடுத்து ரவுண்ட் பண்ணிட்டு ஒரு கவர் இருந்தால் அந்த கவர் லைட்டாக எண்ணெயை தேய்ச்சி இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதில் எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சிருக்க அடையை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அடையை திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ அடை ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். இதே மாதிரி மற்ற அடையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லா அடையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. தட்டடை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends.